Hi friends, நம்ம இந்த வீடியோவில் சுவையான திருவனந்தபுரம் சிக்கன் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளானது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தேவையானது சிக்கன் வந்து போன்லெஸ் போன் போன்லெஸ்ஸாக எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து மிளகாத்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள், மிளகுத்தூள், எலுமிச்சம் ஆஃபு, உப்பு தேவையான அளவு உப்பு, அப்புறம் சின்ன வெங்காயம் ரெண்டு ரெண்டாக நறுக்கி வச்சுருக்கேன். அடுத்து கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட். அவ்வளோதான், ரொம்ப இது ரொம்ப இன்க்ரீடியன்ஸ் கிடையாது. இப்போ சிக்கன் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மிளகுத்தூள் அரை ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், கரம் மசாலா, அடுத்து மிளகாத்தூள், தனியாத்தூள் இருந்தால் அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு மாதிரி நீங்கள் வந்து இதில் வந்து ஒரு எல்லாம் அரை அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கடைசியாக லெமன், அரை லெமன் போதும், கொட்டை எடுத்துகிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் உப்பு ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து அரை இது அரை கரண்டி இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து அந்த காரம்லாம் இறங்கும், சிக்கனுக்குள்ளே இறங்கும். இப்போ அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் ஒரு பேனில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு இது வந்து ஒவ்வொரு பீஸாக வந்து நம்ம வந்து டீப் ஃப்ரை பண்ண போகிறோம். இது வந்து இதிலே வந்து பொரிக்கிறதுலேயே வந்து ஓரளவு வெந்துடும். ஒரு திருப்பி போட்டு திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம் நம்ம எல்லா பீஸையும். இதேமாரி நம்ம வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளானது தான். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் பண்ணி முடிச்சிடலாம். இதை ஊற வச்சுருந்தா எல்லாம் டக்கு டக்குன்னு போட்டு ரெடி பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளானது, டேஸ்ட்டாகவும் இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது காரம் ரொம்ப இருக்காது, அதனால் பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம், சின்ன சின்ன பிள்ளைங்களுக்கும் கொடுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. ப்ரௌனிஷ் ஆனதும் இப்போ எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கலாம்.
இதேமாரி எல்லாத்தையும் எடுத்து வறுத்து நான் வச்சுருக்கேன். இப்போ எல்லா பீஸையும் இதேமாரி வறுத்து எடுத்தாச்சு. பாருங்கள், எல்லாம் ஒரே கலரில் இருக்குது சேமாக. இப்போ வந்து ஒரு கடாயில் இப்போ அந்த வறுத்த எண்ணெயே இதை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆட் பண்ணிட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் இருந்தால் போதும். பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம்னா ஒரு பதினஞ்சு இருபது. இப்போ உப்பு நல்லா வதங்குறதுக்காக உப்பு லைட்டாக ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரை ஸ்பூன் அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ மிளகாத்தூள் அரை ஸ்பூன் அதையும் நல்லா போட்டு வதக்கிக்கோங்க. ஆட் பண்ணதும் இப்போ நம்ம வறுத்த சிக்கன் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். நார்மலாக நீங்கள் வந்து எண்ணெயில போட்டு சாப்பிட்றத விட இது வந்து இதுமாரி செஞ்சிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். கொஞ்சம் மேலெல்லாம் காரம் ஒட்டும், நல்லாயிருக்கும் நமக்கு. இப்போ அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக வேணால் நீங்கள் வந்து லைட்டாக இன்னும் கொஞ்சம் காரம் பத்தலைனா நீங்கள் ஸ்பைஸியாக சாப்பிட்ற மாதிரி இருந்தால் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு திருவனந்தபுரம் சிக்கன் ஃப்ரை. நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள்.